Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய குஜராத் ஸ்டேட் பெட்ரோநெட் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மோமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் நானூற்றி நாற்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக தான் தெரியுது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பத்து பேர் பை சொல்லியிருக்காங்க, பத்து பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினொன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ பதினஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூவை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ இரநூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் நூறு கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து ஆறு புள்ளி ஏழுங்கிற லெவலில் இப்போ இருக்கு. எம்எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் டவுன் இது ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து புள்ளி பதினேழு பர்சன்ட் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் போடும்போது நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய நானூற்றி அறுபத்தி ஒம்பது அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு லெவல் கிடச்சிருக்கு. அதை உடச்சி போனான்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, மூணு, எழுநூற்றி ஒம்பது வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் தான். சப்போஸ் அவன் கீழே இறங்கினான் அப்படின்னு சொன்னாக்க இவன் நானூற்றி பத்துலேருந்து நானூற்றி பதினேழுக்குள்ள ஒரு லெவலில் சப்போர்ட் எடுக்கலாம். இல்லை முந்நூற்றி எழுபத்தி ஆறு டு முந்நூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிற லெவலில் சப்போர்ட் எடுக்கலாம். சப்போஸ் இதுக்கும் கீழே அவன் இறங்குறான் அப்படின்னு சொன்னால் நம்ம அடுத்த குவார்ட்டரோடைய டிடிஎம் ஆன ஏழு புள்ளி ஐம்பத்தஞ்சு நம்ம இங்கே போடும்போது நமக்கு தெரியும். நான் ஆல்ரெடி போட்டுட்டு சார்ட்டில் மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சார்ட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் நல்லா வந்து நானூற்றி அறுபத்தி ஒம்போதுங்கிற லெவலில் அவன் ஏறி நானூற்றி அறுபத்தி ஒம்பது புள்ளி எழுபதுங்கிற லெவலில் ஏறிட்டு இப்போ வந்து சைட்வேஸில் மூவ் ஆகிட்டு இருக்கிறான். சப்போஸ் இவன் கீழே வந்து கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க நானூற்றி பத்துலேருந்து நானூற்றி பதினேழுங்கிற ஒரு ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லை அதையும் உடச்சி கீழே போனான்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு டு முந்நூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிற ரேஞ்சில் இருக்குது. இது ரெண்டு இந்த ரெண்டு ரேஞ்சுக்கும் நடுவில் வந்து மிட் பாயிண்ட் ஆன முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். சப்போஸ் முந்நூற்றி எழுபத்தி ஆறு கீழே உடைச்சான்னாக்க தேர்ட் சப்போர்ட் லெவலாக வந்து முந்நூற்றி நாற்பதுலேருந்து முந்நூற்றி ஏழுங்கிற லெவலில் இருக்குது. சப்போஸ் இவன் வந்து இங்கே கரெக்ஷன் எடுத்துட்டு மேலே போனாலும் சரி, இப்படியே அவன் மேலே போனாலும் சரி, ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலோட ரேஞ்சு நானூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து ஐநூற்றி ஒன்று, ரெண்டாவது சப்போர்ட் ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸோட லெவல் வந்து ரேஞ்ச் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று டு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, இது ரெண்டுத்துக்கு நடுவில் மிட் பாயிண்ட் ஐநூற்றி பதினாறுங்கிற லெவல் இருக்குது. தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் அறுநூத்தி முப்பத்தி மூணு பார்க்குறோம். அதோட மிட் பாயிண்ட் லெவல் வந்து பார்த்தோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி மூணாக இருக்குது. ஸோ தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.